மாமா இந்த டைம் ஏனப்பா இங்க வந்து நீங்க
ஓ தம்பி, என்னதுக்கு இந்த சம்மருக்கு நாங்கள் இங்கே வாரது? வெயில் குளிக்கத்தானப்பா வாரது.
வெயில் குளிக்க?
வெயில் குளிக்கணும், தண்ணியில குளிக்கிறோம், வெயில்ல குளிக்கணும் தம்பி, அதுக்கு தான் நீங்கள் வாரது.
அது சரி.
அங்கே கனடாவில் குளிர்க்க கிடந்த மனுஷன் படுற பாடு தெரியுமா எனக்கு? சே, நாங்கள் அங்கே வேலை எப்போ வேலை ஒரு கையில் ஐபேட்டை தூக்குவோம், ஒரு கையில் சவலை தூக்குவோம் தெரியுமா?
சவாலா?
பின்ன சவலை அடிச்சு கொண்டு தான் போகணும்.
ஏ
ஏன்னா ரோட்டு முழுக்க பனி, அடிச்சாதான் லீவ் ஆகும் வழி, அடிச்சு அடிச்சு தான் போகிறது.
ஓ
ஐபேட்டை ஒரு கையில் வச்சுக்கணும், ஒத்த கையில் சவால் அடிப்பேன் தெரியுமா?
இங்க என்ன அடிக்கிறேன்னு பாப்போம்.
இருக்கிற என்ன கிளைமேட் தெரியுமா? சொர்க்க பூமிடா. அப்போ பார் வெயில பார், அளவான வெயில் அடிக்குது என்ன பின்ன என்ன இப்படி வெயில்லாம் எங்க எந்த நாட்டில் இருக்குன்னு சொல்லுவாப்போம்.
அளவான வெயில். இப்ப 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 என்ன நேரம் பாரு, இன்னொரு 3 மணி நேரத்துல நீ இத கதை பாப்போம்.
இங்கே மட்டும்தான் இருக்கு. 6 மணி. ஆ தம்பி, இன்றைக்கு நாம் வந்து பீச்சுக்கு போயே ஆகணும்.
பீச்சுக்கு போறியா?
ஓ பீச்சுக்கு போகணும், கூழ் காய்ச்சணும், கூழ் காய்ச்சி பீச்சில் வச்சு கூழை காய்ச்சி குடிச்சு கடலில் குளிக்கணும்.
என்னமா சொல்ற?
இன்றைக்கு அதான் ப்ரோக்ராம். பேன் உண்டை புடி, நான் காசு தரேன், பேன் உண்டை புடி, கேடிஎஸ் பேன் உண்டை புடி, குடிச்சு கொண்டு வா போவோம்.
நான் வரையில போயா.
தம்பி இன்றைக்கு வெயில் குளிச்சே ஆகணும். நான் ஒத்த காலம் நிற்கிறேன், ஒத்த காலன்னா சொல்கிறேன் பார், வெயில் குளிச்சே ஆகணும்,
வெயில் குளிக்க போறேன்.
வெயில் குளிக்கணும் இன்றைக்கு.
இந்த நேரம் வந்து நின்று வெயில் குளிக்க போறேன், அது குளிக்க
தம்பி இது இலங்கை வந்து சொர்க்க பூமி தம்பி, பூமத்திரே கிட்டே இருக்குது, சொர்க்க பூமி தம்பி. நீ வெயிலுக்கு பயந்து இருக்க இதானே. நீங்க அதான் நீங்கடாப்பா, இதான் வீட்டுக்குள்ளே இருங்கடாப்பா, ஃபேனை போட்டு வீட்டுக்குள்ளே இருங்க, வெளியே போய் என்ஜாய் பண்ணாங்க, ஒன்றையும் அனுபவிக்காங்க. என்னடாப்பா நீங்க சி,
என்ன மாமா இந்த டைம் வந்து நீ கொஞ்ச நேரத்துல பாரு, நீயே சொல்லுவ ஐயோன்னு ஓடி வருவ வீட்டுக்குள்ள.
எனக்கு அந்த கொஞ்ச நேரத்துல என்ன, கொஞ்ச நேரத்துல என்ன, ஐயோன்னு என்ன, வெளியே என்ன அக்கினி குழம்பா கக்க போய் வெளியே.
கக்க போகுது பாரு உனக்கு குழம்பு.
தம்பி நீ பேனப்புடி, நான் சொல்றேன், பேனப்புடி, நாங்கள் போவோம். இன்றைக்கு போய் கூழை காய்ச்சி குடிச்சு கடல்ல Fun பண்றோம், சரியா? பாப்போம்.
எடா தம்பி எங்கே ஆள் தெரியும் தாண்டாப்பா, வெயில் வந்துட்டேன்னா தெரியும் தான். இந்த இது கேளுமா மனுஷர் தெரிஞ்சு கொண்டு சொல்லி நிற்கிறீங்க.
சரி சரி இந்தா தெரியும் தானே, கொஞ்சம் வெளிநாட்டுக்கார இப்படிதான் வருவாங்க. இந்தா இந்தா வரேன் இந்தா.
சரி
என்ன மாதிரி எல்லாம் சரியா?
மாமா
எல்லாம் சரியானே, வாங்க கதியானே வாங்க, நேரத்துக்கு வரணும். என்ன
கேடிய சரி இல்லையே,
இதுதான் இங்க கேடிய, இப்படிதான் இதெல்லாம் போக போறோம், வேற ஒன்றும் கிடைக்கல.
என்னடாப்பா சொல்றா சிஸ்? நான் அங்கே
அண்ணன் உங்களுக்கு பார்த்த மாதிரி இருக்கே.
எனக்கும் தானடா பொண்ணு ஒரு பார்த்த ஞாபகம் ஒன்று இருக்குதான்.
நீங்கள் இந்த எங்க என்னடா டிரைவிங் பழகி நீங்கள் என்ன
அட
அது சரி,
நைஸ் டு மீட்.
ஐஸ் பிஸ்கெட்டா?
என்ன மாதிரி இப்போ என்ன செய்றீங்க?
நாம டிரைவிங் தான்.
டிரைவிங்கா?
அப்போ நீங்கள் டிரைவிங் தானா?
நான் டிரைவிங் தானேங்க. ஆ
பழகிக்கோ 4-5 பேர் கொண்டு தானே பழகினி.
அது அப்போ இங்கே இப்போ இங்கே எனக்கு இந்த ரூல்ஸுகள் வந்து கொஞ்சம் சிக்கலாக போயிடும்.
அது செஞ்சு
அங்கே எல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ
அங்கே லேண்ட் ரோவரான்னு வரும்.
சரி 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 வா, ஏறு ஏறு வா, இதுதான் போகணும்.
ஓ ஏசியும் இல்லை, என்ன
ஏசி இல்லை ஒன்றும் இல்லை, வா இதெல்லாம் போகணும் மாமா. என்ன வெளியில இறக்க சொல்லக்கூடாது சரியா? நான் பஸ்ஸுக்குள்ளேயே தான் இருப்பேன்.
பஸ்ஸுக்கே இருப்பேன்.
ஆ
என்னடா வெயில் கொஞ்சம் கூடின மாதிரி இருக்கு என்ன?
ஆ தெரியுதா இல்லை குழம்பு கொதிக்குதா இப்ப?
சரி வா பாப்பமா.
அண்ணே ஏறப்பா மேல் போப்பா, ஏறப்பா போ.
வா
காய்ச்சி கணிக்கிறேன் அப்பலேருந்து வந்தலேருந்து.
பரவாயில்ல டிரைவரா அளவா ஓடுறானா, பிரச்சனை இல்லையா?
உன்னோட பழகினா ஆனா பரவாயில்ல ஓட்டுறான்.
நான் தான் இவனை சொல்லி, இவன் சும்மா சொல்றான்டா. நான் தான் டிரைவிங் இந்த பழையக்கு நான் தான் இவனுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தேன்.
ம் சொல்லி கொடுத்துருப்பேன்.
சும்மா அவிக்கிறான் இவன். வா இறங்கும் வா.
என்ன இறங்குற காய்க்கிற மாமா?
பின்ன
நான் சொல்லிட்டேன் அப்போ இறங்க மாட்டேன்ட்டு. நான் பண்ண மாட்டேன். நீ தான் ஏதோ அந்த வெயில்ல குளிக்க போறான்டா, நீ ஏன் போய் குளி.
அதான்டாப்பா உங்களை திருத்தவே இல்லடாப்பா. நீங்க அந்த என்ஜாய்மெண்ட் இல்லாத ஆக்கிறடாப்பா. இப்படி இருங்க.
ஆ
சும்மா அமிதாப் மாமாண்டா சும்மா ஆள் இல்லை தம்பி. சரி கனடால இருந்து முன்னக்கட்டிங்க என்னதுக்கு வந்தது? இங்க ஒரு சன் பார்த்தோன்னு எனக்கு எடுத்தே ஆகணும்.
ஆ நீ சன் பாத் எடு போ.
சும்மா இல்லை தம்பி. நீ நீ நீர் இரும் தம்பி உள்ளேயே. நான் இருக்கா இறங்கிட்டு வாரன். தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம் தம்பி. ஐயோ தம்பிடே வாடாடே, முகத்துல அவர் அசிட் அடிச்சுட்டாங்கடா.
என்ன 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 அசிட் அடிச்சுட்டாங்க.
ஐயோ இல்ல இடிக்குதுடா, கண்ணு தெரியுதுடா. அப்பா அப்பா குழம்பா.
இது அசிட் இல்ல, குழம்பு, நெருப்பு குழம்பு தெரியுதானே?
ஐயோ
வா உள்ள.
என்னடா தம்பி பேக்கரி போறோன்னு இறங்கிற மாதிரி இருக்குடா. அப்ப என்னடா இது? ஐயோ புரியுடா புரியுடா. ஐயோ கடவுளே. டேய் அவனை கூப்பிட்றான், டிரைவர் படி அவனை கூப்பிட்றான்ப்பா.
ஏன்
அவன் தான் ஏதோ செஞ்சுட்டான், கண்ணெல்லாம் தெரியுது இல்லையாப்பா.
அவன்லாம் இல்ல, நீதான் குளியல் வேணும், சூரிய குளியல் வேணும், வெயில் குளியல் வேணும்ன்ற.
ஐயோ வெயிலாடா இது.
அத வெயில் தான் பாரு,
என்னடா இது, சூரியனு கிட்ட திடீர்னு போன மாதிரி இருந்துடா. படக்கம். ஐயோ என்ன கண்ணொன்னு தம்பி டிரைவர்.
கிட்டதான் இருக்கும் இப்போ.
ஐயோ கடவுளே, டிரைவர் தம்பி, டிரைவர் தம்பி, தம்பிடே தம்பி. ஐயோ
தம்பியா நீங்க நானும் ஒரு எத்தனை வேலை விளையினாங்க, அப்புறம் என்ன தம்பின்னு சொல்லி சொல்ற?
பழகிட்டுறாப்ப. அங்க வெளிநாட்டுல இருந்து வந்தா அப்படித்தான் கதைக்கணும்.
ஆ
ஓ தம்பி என்ன கதைக்கணும். இங்கே நீயும் காசு கொடுத்தா லைசன்ஸ் எடுத்த, நீ நானும் காசு கொடுத்தா லைசன்ஸ் எடுத்தேன் நான். பிறகு என்ன இந்த விளையாட்டுலாம்? ஆ
லைசன்ஸ் காசு கொடுத்து எடுத்தாலும் நான் ஏதோ வடியோ ஓடுறேன் தானே. ஆ என்ன மாதிரியா நாங்கள் ஆளில்லா ரோட்டில் ஓடுற ஆள் நினைச்சு இங்கே ஃபுல் க்ரௌட் இடத்துக்காக நான் ஓடுறேன். அங்கே அங்கே தெரியும் தானே என்ன மாதிரி ரோட்டை வெறிச்சோடி போய் கிடக்கும், ஹைவேல சும்மா ஓடுறது. அப்புறம் இங்கே வந்து பெரிய கதை கேட்குறது.
தம்பி நீ இப்போ டீட்டெயிலாக போவோம். எனக்கு ஏழாப்பா என்னடாப்பா மண்ணை பார்க்குறப்ப கண்ணாடியில வெயில் பட்டு தெறிக்கிற மாதிரி இருக்குடாப்பா. ஐயோ
என்ன நீ இங்கே இருந்தாடாப்பா போ, நீ பிறகு திருப்பி என்ன பிறகு திருப்பி இப்படி தெரிக்குது இப்படி தெரிக்குதுன்னு நினைக்கிறாய்.
நாங்க இங்கேருந்து போவேக்க வெயில் எவ்வளோத்துல நின்றது? 28 பாகையில நின்றது. இப்போ எவ்வளோ நிற்கிது? 40ல வந்து நிற்கிதுடாப்பா.
அதான் அப்படித்தான், அப்படிதான் கிளைமேட் மாறிக்கொண்டு இருக்கு தானே. அதுக்கு என்ன செய்யற இப்போ நாங்கள்?
சோடான்னு வேணுதாடாப்பா, ப்ளீஸாப்பா, சோடான்னு வேணுதாடா.
சோடாவா?
வேற
முகத்தை திருப்பி விட்ற முடிஞ்சு மூடிய திருப்புற மாதிரி ஆளப்பான். சோடா வேணும்னா நீவே கூடி வேண்டி ஆளப்பான். இந்தா நீ டிரைவரானே ஓடுறானே, இந்தா ரொம்ப தரம் போய் எடுத்துட்டு வா.
அப்படியே வெயில் இருக்கிறப்ப ஓடலாப்பா. அந்த ஏசி
அப்போ நான் மட்டுமே என்ன இல்லத்துக்காலே ஓடுறது? நானும் இதுக்கான ஓட வேணும். உனக்கு வேணும்னா போய் வேணும் வா போ. இந்தா இங்கே நான் வந்து டிரைவர், எந்த வேலை வாகனம் ஓடுற மட்டும்தான் இந்த வேலை விளங்குதானே.
பழகிட்டீங்க.
சோடா வேணின்னு வா, சாப்பாடு வேணின்னு வா, வெத்தில வேணின்னு வா, அதெல்லாம் நீ தான் பார்க்கணும். அரைக்காயெல்லாம் கொண்டு வந்துக்கணும். அப்புறம் என்ன வந்து நின்னு பிச்சு பிடிக்கணும் நிற்கிறாய். ஆக்களே மண்டே நாளையும் பாரு.
அவன் எங்க இந்த மருமகன் படியன்
அது அவன் அங்கே வேனை விட்டு இறங்குறான், அவன் உள்ளுக்கு கிடக்குறான் அப்படி.
உள்ளுக்கே கிடக்குறானா?
ஓ அவனை விட்டு என்னட்ட வந்து கேட்டு நிற்கிறாங்க. டிரைவர் என்ன கேவலம் போயிட்டு என்ன
உதவி ஒன்று செய்றியா?
தெரியும் தானே,
என்னை இப்படியே கையை பிடிச்சின்னு போய் இந்த பேனுக்குள்ள ஏற்றி வர்றியா இருக்கா?
அது மட்டும் செய்யலாம்.
வெயிலாடா வெயிலாடா, ஐயோ காலெல்லாம் பொங்கிடு, தூக்கி கொண்டு போறியா இருக்கா?
வா.
ஐயோ தம்பி தம்பிடே டிக்கெட்டை போடுறா.
இல்ல குளிக்கலாம். என்ன மாமா
வெயிலாடா, ஐயோ உங்களோட இருக்கிறது பேசாம நான் அங்கே போய் வெள்ளைக்காரனோட இருக்கலாம்டா.
என்ன என்ன என்ன
காலநிலையும் சரியில்லை, ஆக்களும் சரியில்லை. ஒரு சூடா வேணுதான் டிரைவர்கிட்ட கேட்டு நான் டிரைவர் சூடா வேலை வேண்டுறதா எனக்கு வேலைன்னு கேட்குறேன்.
பின்ன அவனுக்கு அதான் வேலை.
நீ என்னடாண்டா வெயிலுக்கே இறங்கி வாரி லேலாடா.
இந்த வெயிலுக்குள்ள வருவான்.
ஐயோ டிரைவர் படி என்ன சொல்கிறான், நேராக பஸ் அங்கே நீர்கொழும்புக்கு விட சொல்லி என்ன லேலாடா.
ஏ அப்படியே போறீங்க?
டிக்கெட்டை போடு, அப்படியே போகிறேன், உடனே டிக்கெட்டை போடு.
அப்ப இங்க உடுப்புகள் எல்லாம் இங்க கிடக்கு.
ஐயோ உடுப்பெல்லாம் கிடக்கிற நீங்களே வச்சிருங்கடா, என்ன கொண்டு அங்கே விடுங்கடாப்பா.
அப்ப மகள்
பாத்தியா உங்களை நம்பி என்னன்றா கூட்டிக்கொண்டு வாரதா சொல்லு, என்னென்ன கூட்டின்னு வாரது?
என்ன மச்சான் இல்லானே.
மச்சான் ரெண்டாலும் நீ வெயிலுக்கே இறங்கி வாரி இல்லை. உன்னோட என்ன நான் முடிச்சு தரது? ரெண்டு பேருக்கும் டிக்கெட்டை போடுறான், நான் கதியாக கனடாக்கே போக போகிறேன்டா. ஏனாடா.
வணக்கம் மக்களே. இப்போ எங்கடா ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சிட்டு நாங்கள் வந்து எதிர்பார்த்ததை விட நான் கூட பேர் வந்துக்கிறாங்க.
வணக்கம்.
நாங்கள் இவ்வளோ பேராக வருவாங்கன்னு யோசிச்சாங்க, ஆனால் அதை விட கூட பேர் வந்திருந்தாங்க.
இருக்காங்க
நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, பட்டாசுலாம் கொளுத்திருந்தாங்க. இப்போ கனவேலாம் சொல்லுவாங்க, நாங்கள் அங்கே காசு கொடுத்து கொளுத்தினோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி நாங்கள் செய்யலை, அவங்களா கொண்டு வந்து கொளுத்திருந்தாங்க.
அவங்களாவே கொளுத்திருந்தவங்க.
அதனால் அந்த அன்புக்கு வந்து நன்றி அந்த இடத்துல சொல்கிறோம். அதை விட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய நல்ல பாசிட்டிவான ஃபீட்பேக் எங்களுக்கு தந்துருந்தாங்க. அது எங்களுக்கு இன்னும் உற்சாகத்தை தருது. எனக்கு தொடர்ந்து இதே மாதிரி நிறைய படம் எடுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஆர்வத்தை தருது.
ஆர்வத்தை தருது.
அதை விட வந்து பார்த்தீங்கன்னா நாளை நாளைக்கு ஷோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து நாளைக்கு 4:30க்கு ஒரு ஷோ, ஒரு ஷோவும் போடுறோம்.
ஷோவும் 7 மணிக்கு ஒரு ஷோவும், அதே மாதிரி 4:30க்கும் 4:30க்கு ஒரு ஷோவும், ஈவினிங் 4:30க்கு ஒரு ஷோவும், 7 மணிக்கு ஒரு ஷோவும் போடுறோம்.
7 மணிக்கு ஒரு ஷோவும் போடுறோம். இனி வந்து நாங்கள் வந்து படத்தை பற்றி கேட்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் பேர் படம் பார்த்துட்டாங்க. அதனால அவங்கள்ட்ட போய் கேளுங்க. நீங்கள் அவங்கள்ட்ட போய் படம் எப்படிங்கன்னு கேட்டு அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்கள் படத்தை வந்து பாருங்க.
வாங்க
நாங்கள் இனி உங்களோட கையிலே ஒப்படைச்சிட்டோம்.
ஒப்படைச்சிட்டோம்.
இனி நாங்கள் எங்களோட படத்தை பற்றி நாங்கள் கதைக்கல. நீங்கள் வந்து படம் பார்த்தவங்கள்ட்ட கேட்டு சரியா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டு பார்க்கலாமா இல்லையா சொல்லி நீங்கள் கேட்டுட்டு
எனக்கா போய் பார்க்கலாமா பார்க்கலாம் விடுமான்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கலாமான்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நாளைக்கு ஈவினிங் 4:30க்கு ஒரு ஷோவும் 7 மணிக்கு ஒரு ஷோவும் இருக்குது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் ஈவினிங் 4:30க்கு ஒரு ஷோவும் 7 மணிக்கு ஒரு ஷோவும் இருக்குது.
7 மணிக்கு ஒரு ஷோ இருக்குது. மற்ற இது வந்து நீங்கள் யூடியூப்பில் வரட்டும், யூடியூப்பில் வர விட்டு பார்ப்போம்ன்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தா இப்போ குழி தோண்டி புதையுங்க.
அந்த எண்ணத்தை இப்பயே குழி தோண்டி புதைச்சிருங்க.
ஏன்னு சொல்லி சொன்னால் இது வந்து தியேட்டருக்கு பார்க்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா கணவர் வந்து சொல்லியிருந்தாங்க, படம் பார்த்த கணவர் சொல்லியிருந்தாங்க, இது வந்து 5.1 அந்த மிக்ஸ் எல்லாம் வந்து நல்லா இருந்தது, சரௌண்டாக நல்லா இருந்தது, இந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. அதான் தியேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ், தியேட்டரில் அனுபவிக்கிறதுக்காக சில சில விஷயங்கள் செய்திக்கிறோம். ஆனால் எங்கள் தியேட்டர்லாம் வந்து பார்க்க வேணும். இது
மற்றது கனடாவில் இருக்கிறாக்களும் நாளைக்கு 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் கனடாவில் டொரண்டோவில் வூட்சைட் சினிமாவில் மதியம் 1 மணிக்கு OTP படம் போடுறோம்.
போடுறோம். அதனால் மறக்காமல் அதையும் போய் அங்கேயுமே பாருங்கள், அங்கே இருக்கிறவங்களும் போய் பாருங்கள்.
அதையும் பாருங்க பாருங்க.